வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது Blood Pressure, BP சம்மந்தமான விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியணுன்றனால அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். Blood Pressure வந்து இன்றைக்கி வந்து நிறையா மென்டல் ஸ்ட்ரெஸ்னால தான் நிறையா வருது. நிறையா ஆஃபீஸ் ஸ்ட்ரெஸ்ஸு, நிறையா விஷயங்கள், அப்படி சரியான தூக்கமின்மை, சாப்பாட்டில் பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள் அதிகமாக எடுக்கிறதுனால Blood Pressure வருது. எல்லோரும் ப்ரெஷரை பொறுத்தளவுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இது அவ்வளோ சாதாரணமாக யோசிக்கக்கூடிய அளவுக்கு உள்ளக்கூடிய இது கிடையாது. Blood Pressure பொறுத்தளவுக்கு இந்த இது வந்து ரொம்ப கவனித்து பார்க்கக்கூடிய ஒரு டிசீஸு. என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, Blood Pressure நீங்கள் அசால்ட்டாக விட்டுட்டிங்கன்னா பிரெயினில் வந்து ஸ்ட்ரோக் கம்ப்ளைண்ட்டு எல்லாத்துக்கும் இது ஒரு காரணமாக இருக்குது. இன்டர்னல் பிரெயினில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு அப்படின்னா இன்டர்னல் ப்ளீடிங்கெல்லாம் வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஹார்ட் சம்மந்தமாக அன்றைக்கி இருக்க நிறையா இளைஞர்களுக்கு வந்து நிறையா ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இது. ப்ரெஷரும் கொலஸ்ட்ராலும் கூடுறதுனால தான் ஹார்ட் அட்டாக்கும் நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ப்ரெஷரை வந்து யாரும் அசால்ட்டாக நினச்சிட்டு விட்ட வேண்டாம். கரெக்டாக நீங்கள் மானிட்டர் பண்ணணும்னா யாராவது ஒரு டாக்டர்கிட்ட போய் நீங்கள் ப்ரெஷர் பார்த்துட்டு நார்மலாக இருக்கா இல்லையான்ட்டு தெரிஞ்சுக்கலாம். அது போக தலை சுத்தல், இந்த மாதிரி ஏதாவது வாமிட்டிங் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் இருக்குன்னா உடனே ப்ரெஷரை பார்த்து நார்மலாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒன்ஸ் ப்ரெஷர் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இருந்துச்சு நாங்கள் வந்து டயட்டில் மெயின்டைன் பண்ணிக்கிறோம், மாத்திரை போடாமல் இருப்போன்ற நினப்பு வேண்டாம். ஒன்ஸ் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா கம்பல்சரி டாக்டரோட அட்வைஸ் படி நீங்கள் டேப்லெட் எடுத்துடணும். டேப்லெட் எடுக்காமல் விட்டுட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு ஸ்ட்ரோக் கம்ப்ளைண்ட்டுக்கும் ப்ரெஷர் தான். ரொம்ப ப்ரெஷர் கூட உள்ளவங்களுக்கு பிரெயினில் இன்டர்னல் ப்ளீடிங் வந்து வருது. இன்றைக்கி நிறையா பேஷண்ட்டுக்கு ஃபைனான்சியலாக அல்ல மென்டலி ஃபேமிலி சைடில் வந்து மென்டலி ஸ்ட்ரெஸ் அதிகமானாலே ப்ரெஷர் லெவல் கூடும். இது ப்ரெஷர் வந்து சுகரோ யூரியாவோ கிரியாட்டினோ இதெல்லாம் வந்து ஒன்ஸ் கண்ட்ரோல் பண்ணால், உணவில் கண்ட்ரோல் பண்ணால் நார்மலாக இருக்கும். இதை பொறுத்தளவுக்கு அப்படி நம்மளால் சொல்ல முடியாது. உங்களோட மென்டல் திங்கிங்கோட ரிலேட்டடான டெஸ்ட் இது. அதனால் ஏதாவது நீங்கள் சாதாரணமாக நினச்சிட வேண்டாம். எப்போ கூடும் எப்போ குறையும்னே நம்மளால் சொல்லவே முடியாது. நல்லா தூங்கி எழுந்திரிச்சிங்கன்னா நார்மலாக இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ் கூடுச்சுன்னா உடனே ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரத்துலேயே உடனே கூடிரும். அதனால் டாக்டரை கம்பல்சரி கன்சல்ட் பண்ணி அவங்க கொடுக்கக்கூடிய மெடிசனை ப்ராப்பராக எடுத்துகிட்டு கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. வாழ்க நலமுடன். நன்றி.